ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம கோலம் போடுறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோஸ்க்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கோலம் போட போகிறோம். எந்த கோலம்னா இந்த இந்த கோலம் தான். சரியா? புள்ளி வைக்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், புள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன். புள்ளிலாம் வச்சாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பதினோரு புள்ளி ஆறு முடியாக வச்சுருக்கேன். ஊடு புள்ளி. நான் வரைகிறத வந்து யாராச்சும் பிடிச்சாதான் எடுக்க முடியும். பார்த்தீங்களா, புள்ளி வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியலையே. அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு நான் வரைகிறது தெரியுமில்ல, நான் என்ன போடுறேன்னு அப்படியே உள்ளே இருக்கணும். வரையும் போது கவனிச்சுட்டு இவ்வளோ தான் கவனமாக இருக்கணும். உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டே போயிட்டேன்னா சரி வராது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் யாரும் மன்னிச்சிடுங்க. எனக்கு தெரியுதா நான் வரைஞ்சி வச்சிருக்கிறது? போட்டு ரொம்ப நாள் ஆச்சா?
பாருங்க எப்படி இருக்கு. இந்த பார்த்தீங்களா? சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக போட்டு காமிக்க நான் தான் போடுறேன், நம்புங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கூட நம்புவீங்களான்னு தெரியல. இதா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.